தில்லை என்றால் சிதம்பரம். அந்த தில்லையில மேற்கு கோபுர வாயிலிருந்து ஒரு அரை கிலோமீட்டர் அப்படி மேல அந்த படிக்கு போனாக்கா திருநீலகண்ட புலவனார் கோயில். ஒரு கொம்பு பிடிச்சுன்னு அந்த குளத்துல முழுகுற மாதிரி அந்த உருவப்படம் இருக்கும் அந்த கோயில் குளத்துல. அந்த இடம் வந்து அதனுடைய வரலாறு சொல்லுது. எத்தனை எத்தனை எம்மை தீண்டு வீரே யாமாகில் திரு நீலகண்டத்தின் மீது ஆணை. ஏன்னா கடவுள் பக்தி, ரெண்டு பேருக்கும் கடவுள் பக்தி தான். சிவபெருமானை வழிபாடு, திருநீலகண்டம் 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 சதா சர்வ நேரமும். அப்படிப்பட்ட ஒரு அடியார் தவறு பண்ணுவாரா? நமக்காக அவங்க எல்லாம் வந்து தன்னைத்தானே அப்படியெல்லாம் அமைச்சு உதாரணம் காமிக்கிறாங்க. இன்னொருத்தர் சொன்னாக்கா எப்படி? தன்னைத்தானே என்ன ஆச்சு? எம்மை தீண்டு வீரே யாம் ஆகில் திரு நீலகண்டத்தின் மீது ஆணை என்று சொல்லுகிறார். வயதான காலத்துல சுவாமி பதறாரு, என்னடா இவங்க கணவன் மனைவியா வாழாம இப்படி எல்லாம் இளமை ஆக்கினார். யார? திருநீலகண்ட புலவனார மட்டும் இல்லை, அவருடைய மனைவியும் இளமை ஆக்கினார். அதான் சைவத்தின் சிறப்பு. அந்த மனைவி மக்களுடன் வாழ்வாங்கு வாழ்ந்து கொண்டு தூசின் நல்லன தொடையிற் சேர்த்தியம் ஐந்து புலன்களும் ஆற ஆர்ந்தும் மைந்தரும் ஒக்களும் மகிழ மனமகிழ்ந்து இவ்வகை இருந்தோம் ஆயினும் அவ்வகை மந்திர எழுத்து ஐந்தும் வாயிடை மறவாது. மனைவி மக்களோட வாழையா நம்முடைய கிளை கிளைக்கும் இந்த இறை வழிபாடு பரவ வேண்டும். ஆமா, நம்ம மட்டும் இறை வழிபாடு செஞ்சா போதுமா? நம்முடைய சந்ததிகளும் இறை வழிபாடு செய்ய வேண்டும், சிவ வழிபாடு செய்ய வேண்டும். சாதாரணம் இல்லை. நாளாய போகாமே நஞ்சனியும் கண்டனுக்கே ஆளாய அன்பு செய்வோம். அனல் நெஞ்சே அரண்நாமம் கேளாய் நம் கிளை கிளைக்கும். கிளை கிளைன்னா நம்முடைய சந்ததிகள். கேளாய் நம் கிளை கிளைக்கும் கேடுபடா திறமருளி கோளாய நீக்கும் அவன் கோளிலியம் பெருமானே. எல்லா நேரமும் நல்ல நேரம். நம்முடைய வாழ்நாளில் எல்லா நேரமும் நல்ல நேரம். திருநீரை பூசிக்கின்னு நீ கிளம்பு, நல்ல நேரம். இவங்க எதிர்க்க வந்துட்டாங்க ஒரு சொம்பு தண்ணி குடிக்கிறது, அவங்க எதிர்க்க வந்துட்டாங்கன்னு ஒரு ரெண்டு சொம்பு தண்ணி குடிக்கிறது, ஒன்றும் தேவையில்லை, பயப்படாதீங்க. சிவ வழிபாடு செய்யறதுன்றது நாங்கெல்லாம் பூ வாங்கினாக்கா இந்த கணவன் இழந்து பூ விற்பனை பண்றாங்க இல்லையா, வயதான மூதாட்டிங்க, அவங்ககிட்ட பூ வாங்குவோம். அதான் அந்த சைவத்தினுடைய சிறப்பு, சிவனடியார் நட்பு. என்னையா பயம்? மங்களிர் பொம்பளாட்டிக்கிட்டு தான் வாங்கணுமா? ஏன் வயதான கேள்வி விட்டு வாங்கக்கூடாதா? அந்த பேச்சுக்கு எத்தனை போய் கால் செயின் போடுது ஐயா அந்த அம்மா. வயதான காலத்துல ஒரு மொயம் விட்டா எட்டனா ஒரு ரூபா வருதுன்னாக்கா அந்த ரூபாயை சேர்த்து அவங்க பேச்சுக்கு கால் செயின் செய்து போடுறது அது கல்யாணத்தும் போது. வயதானவங்க சாப்பிடும் போட்டோம். எத்தனை எத்தனை சிறப்பு, பயப்படக்கூடாது. வேறு தோழிபங்கன் விடமுண்ட கந்தன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் விழாடன் வெள்ளி சனி பாம்பு இறந்த முரணே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. நீ சிவனடியாரா வாழும்போது நாளும் கோளும் நன்மை செய்யும், நமக்கு நாளும் கோளும் நன்மை செய்யும். அவங்களே பெருமானை வணங்கிதான் நலம் பெற்றார்கள். ஒருத்தர் ஒருத்தர் பார்க்காத இருக்கிறாங்களா? 9 பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்குறாங்களா? நவ கிரகங்கள் ஒண்ணு ஒண்ணு பார்க்கவே பார்க்கலையே. ஆனா அவங்களுக்கு ஒரு குறைபாடு வந்தா என்ன ஆச்சு? பெருமானை வணங்கி அவனுடைய குறையை போக்கிக் கொண்டார்கள். நம்ம பெருமானை வணங்குவோம், எத்தனை எத்தனை அடியாரை வணங்குவோம். இந்த சங்கம வழிபாடு என்பது ஒரு மரம் தோப்பாகாது. இப்ப இந்த கோயில்ல மரம் இருக்குதுன்னா அந்த மரம் இருக்கிறதுனால தான் சில்லுன்னு காத்தடிக்குது. இப்போ அந்த பல பேர் நட்பு, சிவனடியார் நட்பு என்ன ஆகும்? அது நல்லதா அமைதி இல்லையா? அப்படி அந்த மனமொத்த கருத்துன்னு சொல்லுவாங்க அத்தை. ஒரு கணவன் மனைவி மனமொத்த கருத்து இது எப்ப அமையும்? சிவ வழிபாடு வந்தாதான் அமையும். பெருமானத்தில் முறையிடணும். நம்ம செய்யற தவறே என்னன்னா, கணவன் சொன்ன பேச்சு கேட்கலையா, கீயூட்டு அம்மாவுக்கு சொல்றது, மேலூட்டு அம்மாவுக்கு சொல்றது, எதிர்விட்டு அம்மாவுக்கு சொல்றது. பெருமான் கிட்ட சொல்லு, சிவபெருமான் கிட்ட சொல்லு. மதுரையில் மாணி மங்கையர் கடைசியாக மாறினார். அகில உலகத்துக்கும் மங்கையர் கடைசியாக மாறினார். எப்படி? தில்லையில் அந்த அம்மா என்ன பண்ணாங்க? போகக்கூடாதுல போய் வந்தாரு. தொடாத ஐயா ஆச்சு. ஆனா அக்கம் பக்கம் சொல்லலையே, யாரும் கண்டுக்க முடியல. கணவன் மனைவியா என்ன சமைச்சு போனோமோ நேரத்தை ஐயா சொன்னாங்க இல்லையா, 1 மணிக்கு சாப்பிட வேண்டிய உணவு 3 மணிக்கு அடுப்பாடி போனா எப்படின்னா இருப்பாரு. ஒவ்வொரு வார்த்தையை நம்ம நல்லா கவனிக்கணும். வெங்காயம் தக்காளி 10 மணிக்கு அரிஞ்சாதான் 1 மணிக்கு சோறு போட முடியும். நீ அடுப்பாடு போறத 3 மணிக்கு போனாக்கா அப்ப மத்தியான சாப்பாடு எப்ப சாப்பிடுறது?
நம்முடைய காலமும் நேரமும் வீணா போகக்கூடாது. குந்தி நடந்து குனிந்தொரு கை கோல் ஊன்றி நொந்து இருமி நுரை தேறி வந்துந்தி ஐயாறு வாயாறு பாயாமுன் நெஞ்சமே திரு வையாற்று ஐயனை வாயால் அழை. இதுக்கெல்லாம் மணிக்கணக்கா 5 மணி நேரம் பேசணும். இதுக்கெல்லாம் பொருள் சொன்னா குந்திக்கு நடக்கிறதா, குனிந்தொரு கை கோல் ஊன்றி நடப்பதா? ஐயடிகள் காடவர்கோன் சொல்றாரு. ஒரு குறிப்பிட்ட காலம் வந்ததாக அழகு ஒண்ணு தேவைப்படுது கைக்கு, 2 காலுக்கு இது பத்தலையே, மூணாவதா ஒரு கொம்பு ஒண்ணு தேவைப்படுது. அதான் ஐயடிகள் காடவர்கோன் நம்ம காஞ்சிபுரத்தை தலைநகராக கொண்டு அரசாட்சி செய்த அரசன் சொல்றாப்புல 11ஆம் திருமுறையில, குந்தி நடந்து குனிந்தொரு கை கோல் ஊன்றி நொந்து இருமி நுரை தேறி. வானானா கூட இருமல் வருது, நொந்து நொந்து வருது. இந்த சளியை கீழே துப்பவும் முடியல, விழுங்கவும் மனசு வரல. இந்த அதாவது என்ன சொல்றது, ஆஸ்மான்னு சொல்றாங்க இல்லையா, அந்த சளி வந்து கோழை வந்து கட்டுச்சனா உள்ள விழுங்கத்துக்கும் மனசு வராது, வெளியே துப்பத்துக்கும் வலு இருக்காது. அந்த மாதிரி வயசான காலத்துல என்னையா பண்ண போறேன்றாரு ஐயடிகள் காடவர்கோன். ஓடுகின்ற நீர்மை ஒழிதலுமே உற்றாரும் கோடுகின்றார், நாடுகின்ற நல்ல சிற்றம்பலமே நன்னாமுன் நெஞ்சே தில்லை சிற்றம்பலமே சே. தில்லைக்கு போயிட்டு வாய்யா, சிதம்பரம் போயிட்டு வான்றாரு. ஓடுகின்ற நீர்மை ஒழிதலுமே, இந்த நீர்மை சக்தி நம்ம உடம்புல வந்து கரும்புக்கு எப்படா மதிப்புன்னா கரும்பு கரும்பா இருக்கும் போது அந்த கரும்புல இருக்கிற சாறு பீஞ்சு எடுத்துட்டாக்கா செக்க 57 வயசு ஆச்சுன்னா வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டு அரசாங்க உத்தியோகம் பண்றவங்க கூட இப்ப ஏதோ கொஞ்சம் நாள் தள்ளி போயிட்டே இருக்கிறாங்க, கொடுக்க முடியல. எப்படி அது போல ஓடுகின்ற நீர்மை ஒழிதலுமே, ஒழியுது, ரத்த ஓட்டம் குறையுது இல்லையா? ஓடுற பாம்பை மிதிக்கிற வயசுடான்னு சொல்லுவாங்க. நல்ல அறியாத பசங்களை பார்த்தா அந்த வயசு அப்படியாப்பட்ட வயசு. அப்ப தொண்டு செய்யணும், ஆகும் தானே? வயதான காலத்துல ஆகுமா? ஆகலையே. பனங்கா மரத்தை பார்த்தானா, பனங்கா மரத்து மேல ஏறினானா, பனங்காயை தொட்டு பார்த்தானா, கீழே இறங்கி வந்தானா, கல்லத்து விட்டானா, பனங்காய் விழாது. எப்ப விழாது பனங்கா? தொட்டு பார்க்கறீ, அப்ப புட்டுன்னு வந்த பனங்காய. இளமையில் இறை வழிபாடு செய்ய வேண்டும். ஓடுகின்ற நீர்மை ஒழிதலுமே உற்றாரும் கோடுகின்றார். நம்முடைய சொந்தங்கள் கூட, ஓ நான் எங்க வீட்டுல சொட்டண்ணி வேணும், சூடா வேணும் கேட்கறேன். ஒரு முறை கேட்டா காசு கொடுப்பாங்க, 10 முறை கேட்டாக்கா அட என்னடா இது, காலைல காய வச்சுதான் அது ஆறி போய் குடி ஏற்கதானே. எனக்கு வயசான மாதிரி என் பொண்டாட்டிக்கு வயசாகுது இல்லவா? நீ 10 முறை சூடாக்கி கொடு சூடாக்கி கொடுன்னா எங்கிருந்து கொடுப்பாங்க? அதான் ஐயடிகள் ரொம்ப அழகா சொல்றாரு.
மாமியார் கரண்டிய ஆட்டி ஆட்டி என்னைக்கும் ஆட்ட முடியாது. மருமக கிட்ட கரண்டி கொடுத்துடணும். கல்யாணம் ஆச்சா பையனுக்கு மருமக கிட்ட கரண்டி கொடுத்துடு. அடியம்மா எனக்கு டைமுக்கு சோறு போடு போதும். கோகுல குளமா சுத்துறோம்னா இப்படி அந்த இறை வழிபாடு செய்வதுதான். பெரியவங்க செஞ்சாதான் மருமக வருவா, பேரன் பேத்தி வருவாங்க. நமக்கே அந்த அறிவு இல்லைன்னா எப்படி? ஓடுகின்ற நீர்மை ஒழிதலுமே உற்றாரும் கோடுகின்றார் நாடுகின்ற நல்ல சிற்றம்பலமே நன்னாமம் நெஞ்சே தில்லை சிற்றம்பலமே சே. கடுவடுத்த நீர் கொடுவா காடிதா என்று நடு நடுத்து நாடங்கா முன்னம் பொடியடுத்த பால்கோட்டம் சேராமுன் பண்பாட தென்குடந்தை கீழ்கோட்டம் செப்பிக்கிட. கும்பகோணத்தை சொல்றாரு. கும்பகோணம் போயிட்டு ஐயா. யார் சொல்றது? ஐயரிகள் கால வைப்பார். கடுவடுத்த நீர் கொடுவா காடித்தா. காடினா இப்ப மோர் கொடுத்தாங்க இல்லையா, புளிச்ச மோர் உடம்புக்கு நல்லது. இந்த வெயிலுக்கு என்ன அழகா புளிச்ச மோர் கலக்கி கொடுத்தாங்க. போய் பச்சை மிளகா தான் கொஞ்சம் அதிகமாக போட்டுருந்தாங்க. என்ன அழகு! அடா அடா அடா. இந்த ஒண்ணுக்கு ரெண்டா ரெண்டு நம்ம ரெண்டு தடவை வாங்கி குடிக்கலாம் மோர். இந்த வெயிலுக்கு ரொம்ப நல்லது. கடுவடுத்த நீர் கொடுவா காடித்தா. காடினா புளிப்பு. இந்த புளிச்ச தண்ணிக்கு ஒரு தன்மை உண்டு. ஒவ்வொன்றுக்கும் இப்ப மருத்துவம் செய்யறாங்கன்னா தாய்ப்பால்ல மருந்து கொடுப்பாங்க. இப்ப நெல்லிக்காய், கடுக்கா, தாண்டிக்காய், வாழை இலையில வச்சு தாய்ப்பாலை கொஞ்சம் அது கூட கலந்து அந்த குழந்தைக்கு கொடுப்பாங்க. அது ஒரு மருத்துவம், அது ஒரு தன்மை. பனி தண்ணி, இந்த வாழை இலைய அந்த வாழை இலை அப்படியே அந்த பனிக்காலம் மார்கழி மாதம் தை மாதத்துல பனி பெய்யுது இல்லையா, வாழை இலை வாழை தோட்டம் இல்லை வாழை மரம் வீட்டில் இருக்கிறவங்க அந்த வாழை இலை எல்லாம் 4-5 வாழை இலையை வச்சு ஒன்றா வந்து தண்ணி மாதிரி பண்ணால் பனி தண்ணி வரும். ஒரு 50 மில்லி வரும். ஒரு வாழை மரத்தில் எல்லா வாழை இலையும் ஒன்றா சேர்த்து அந்த வாழை இலையில அந்த தண்ணி விழுதுன்னா தண்ணி வந்து அப்படியே ஒரு 50 மில்லி வரும் ஒரு மரத்திலிருந்தே. அந்த பனி தண்ணியில வந்து ஒரு மருந்து கொடுத்தா அதனுடைய தன்மை வேற, தேனில் கொடுத்தா அதனுடைய தன்மை வேற. சுத்தமான தேனில் தாய்ப்பால், உமிழ்நீர், எது நமக்கு நம்மளே மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி கூடி. நம்ம வள்ளுவ பெருந்தகை என்ன திருக்குறள்ல என்ன அழகு, திருமுறையில என்ன அழகு. மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி ஊனி. இந்த ஊன் உடம்புக்கு மருந்து என்று ஒன்று தேவையில்லை. உண்ட உணவு செரிப்பதற்குண்டான கால இடைவெளி தந்து உணவு அருந்துபவருடைய ஊன் உடம்புக்கு அருந்தணுமா? அட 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 அட.
அந்த பல்லுல மென்னு சப்பாத்தியை மூணாம் வருஷம் உள்ள ஆன்னு சொல்றது இல்ல. நான் உள்ள நான் பல்ல இது என்ன கொடுமை. மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி ஊரில் உண்ட உணவு செரிப்பதற்குண்டான கால இடைவெளி தந்து உணவு அருந்துபவருடைய ஊன் உடம்புக்கு மருந்து என்று ஒன்று தேவையில்லை. 50 ml 55 ml உள்ள போச்சு குழந்தைக்கு, 55 ml உள்ள போச்சு. எப்படி அந்த வாயில உற்பத்தி ஆகிற உமிழ்நீர் கலந்து அந்த தாய்ப்பாலுடன் கலந்து உள்ள போகுது, ஜீரணம் நல்லா ஆகுது. பாருங்க நிதானமா. இப்போ நிலாவாரை எல்லாம் இருக்குது, ஒரு கடுக்காய் இருக்குது, வாயில போட்டு தண்ணி குடிச்சா பேதி ஆகும், வயிற்று போக்கு ஆகும். ஒரு 2 தடவையோ இல்லை ஒரு தடவையோ. நிலாவாரை பல பேருக்கு குறைபாடு வர்றதுக்கு காரணம் மலச்சிக்கல் தான். காலை மலமொடு கடும் பகல் பசி நிசி, திருவாசகத்துல வருது இல்லையா? கழிவுங்கெல்லாம் வெளியேறணும். காலை மலமொடு கடும் பகல் பசி நிசி, ஆண்டுகள் தோறும் அடைந்த அக்காலை ஈண்டியும் இருத்தியும் எனவர பிழைத்தும் வேலை நித்திரை யாத்திரை பிழைத்தும் வரிசையா வருது இல்லையா? அதுல பாருங்க, தேவையில்லாததெல்லாம் வெளியேறாதனால்தான் மலச்சிக்கல் தான் பல சிக்கலுக்கு காரணம். ஒரு கடுக்காய் சாப்பிட்றோம்னா ஒரு கடுக்காய் சாப்பிட்டா போதும், மலச்சிக்கல் இல்லை. சாதாரணம் அல்ல. கடுவடுத்த நீர் கொடுவா, கடுக்காயை ஊற வச்சு அந்த தண்ணி குடிச்சு பாரு, மலச்சிக்கல் இருக்காது. கடுக்காயை தண்ணியில போட்டுருங்க நெருக்கி, அந்த உள்ள தேங்காய் போடு மாதிரி இருக்கு, அது போடக்கூடாது, அது வந்து எடுத்து போட்டுடலாம், வெளியே போட்டுடலாம். அது ஒரு 5 ரூபா கிணத்துக்கு இருக்கும். நம்ம பெல்ல 5 ரூபா பெல்ல இருக்குது இல்லையா, அவ்வளோ கணக்கு இருக்கும். கடுக்கா ஒரு கடுக்கா போதும் ஒரு நாளைக்கு. வாரத்துக்கு ஒரு நாள், தனம் தனம் தேவையில்லை. வாரத்துக்கு ஒரு நாள் கடுக்காயை நெருக்கி, ஒரு கடுக்காயை நெருக்கி தண்ணியில போட்டு அதை குடிச்சிட்டு போனாக்கா ஒரு 2 தடவை வயிற்று போக்கு அதிகமாகாது. வேதி குடிக்கிறதுக்குலாம் இப்ப பயமா இருக்குது இந்த வெயில்ல. ஆனா கடுக்கா மரம் இறக்கி ஒரு நிலாவாரை நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும் நிலாவாரை, அந்த இலையும் வந்து அந்த மாதிரி தான் ஒரு தடவை 2 தடவை. அப்ப என்ன ஆகுது? கடுவடுத்த நீர் கொடுவா காடித்தா என்று நடுநடுத்து நாடங்கா முன்னம் பொடி அடுத்த பால்கோட்டம் சேராமுன் பன்னாட தென்குழந்தை கீழ்கோட்டம் செப்பிக்கிட. இறை வழிபாடும் செய்யணும், சைவ உணவும் சாப்பிடணும். சைவ உணவும் சாப்பிடணும். அந்த சைவத்தின் சிறப்பெல்லாம் வந்து மேலும் மேலும் சொல்லணும். நம்ம ஒரு குழந்தை சைவ உணவு சாப்பிடுதுன்னு சொன்னாக்கா அந்த உணவை சாப்பிட வச்சா அத்தமத்த பாவம் வேற எதுவும் இல்லை. தொந்தரவு பண்ணாதீங்க, ஏதோ புண்ணியம் இது அது சைவ உணவு சாப்பிடுற அந்த குழந்தைக்கு. பொல்லா புலாலை நுகரும் புலையரை எல்லாரும் காண யமன் தன் தூதுவர் செல்லாக பற்றி தீவாய் நரகத்தில் மல்லாக்க தள்ளி மறித்து வைப்பாரே. திருமூலர் சொல்றாயிட்ட பொல்லாதது. ஒத்தா ஓரத்துக்கு சண்டை எங்கடா வருதுன்னா ஞாயிற்றுக்கிழமை தான் வருது. பண்டகா தின்னுட்டா கத்திரிக்காய் தின்னுட்டான்னு சண்டை வராது. பிசுகி பிசுகி பார்த்து வேண்டாம், எல்லாம் தேவையில்லை. எதை வேணும்? சந்தைக்கு போய் 10 ரூபா கூறு, 20 ரூபா கூறு, 7 நாளைக்கு சேர்த்து 7 2 14 பொரியல் வாங்கி செஞ்சு சாப்பிடலாமே. அத்தனை அத்தனை வதங்கி போறது வதங்காத்து இருக்குது இல்லையா? எத்தனை பெரிய சிறப்பு. நம்ம ஊன் உடம்புல வந்து நன்மை செய்யும் கொழுப்பு, தீமை செய்யும் கொழுப்பு ரெண்டு இருக்குது. எப்படி நம்ம சர்க்கரை அளவு நம்ம எவ்வளவு இருக்குதுன்னு பார்க்கிறோம், பிபி எவ்வளவு இருக்குதுன்னு பார்க்கிறோம். நன்மை செய்யும் கொழுப்பு எவ்வளவு இருக்குது, தீமை செய்யும் கொழுப்பு எவ்வளவு இருக்குதுன்னு பார்க்கணும். ஆமா இருக்குது, பரிசோதனை இருக்குது. அந்த தீமை செய்யும் கொழுப்பு எதுல வருதுன்னா அதுல வருது. இந்த சைவ உணவுல நன்மை செய்யும் கொழுப்பு அது என்ன ஆகும்? எண்ணெய் சட்டியில வெண்ணெய் எடுத்து போட்டா நெய்யா மாறி நமக்கு சமையலுக்கு பயன்படுத்துவார். அது போல 1 மணிக்கு சோறு போடணும், வயிற்றுக்கு சாப்பிடணும்னா நீ 3 மணிக்கு கூட சாப்பிடலாம். உள்ள இருக்கிற வெண்ணெய் கரைஞ்சு நமக்கு சக்தியா கொடுக்குது. அதான் சைவத்தின் சிறப்பு, அதான் சைவ உணவுடைய சிறப்பு. எத்தனை எத்தனை சொல்லலாம் சைவத்தினுடைய மேன்மையை. கானூறு கோடி கடிகமல் சந்தனம் வானுர மா மலரிட்டு வணங்கினோம் ஊனினை நீக்கி உணர்பவர்க்கு அல்லது தேனமர் பூங்கடல் சேர ஒண்ணாதே.
கலசம் புறப்படும் போது வாத்தியக்காரர் வரணும், வாத்தியக்காரர் வர வேண்டும்.
கைக்கு எட்டது வாய்க்கு எட்டணும்.
கலசம் புறப்படும் போது காலையை டிஸ்டர்ப் பண்ணும்.
கானூறு கோடி கடிகமல் சந்தனம் வானுர மா மலரிட்டு வணங்கினோம் ஊனினை நீக்கி உணர்பவர்க்கு அல்லது தேனமர் பூங்கடல் சேர ஒண்ணாதே.
வாத்தியக்காரர் வர வேண்டும். கலசம் புறப்பாடு நடந்தது. வாத்தியக்காரர் வர வேண்டும். மங்கள வாத்தியம், பூதகண வாத்தியம்.
கைக்கு எட்டந்து வாய்க்கு எட்டாம போயிடுமா. திருமூலர் சொல்றா இந்த பாட்டுல. பெரிய பெரிய காட்டுல போனா சந்தன மரம், அந்த சந்தன மரத்துல பூ இருக்குது இல்லையா, அந்த பூவெல்லாம் மாலையா தொடுத்து பெரிய மாலையா சாமிக்கு போட்டாலும் கானூறு கோடி கடிகமல் சந்தனம் வானூர மா மலரிட்டு வணங்கினும் ஊழினை நீக்கி உணர்பவர்க்கு அல்லது தேனமர் பூங்கடல் சேர ஒண்ணாதே என்று சொல்லுகிறார்.
வாத்தியக்காரர் வந்துட்டாங்களா? லோகேஷ் லோகேஷ் வர வேண்டும். வாத்தியக்காரர் லோகேஷ்.
ஏன்னா நம்ம பெரியவங்கெல்லாம் சுத்து குடிசையில வாழ்ந்தாங்க. நல்லா கவனிக்கணும் இதெல்லாம். சாதாரணமான வார்த்தைங்க இல்ல. ஒரு சுற்று குடிசையில சுத்து குடிசை தெரியுமா? ஒரு சிலருக்கு தெரியாது. ஒரே வாசப்படி சுத்து குடிசை.
இப்போ கல்யாணம் ஆச்சு, குழந்தை இல்லாம கொஞ்ச காலம் இருக்காங்கன்னா, அப்பா அந்த சுத்து குடிசையில போய் வாழ்ந்துட்டு வாப்பா, 2 குழந்தை 4 குழந்தை ஆகட்டப்பா, அதுக்கு பிறகு ஒன்னா இந்த வீட்டுக்கு வந்துடுவோம்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அந்த சுத்து குடிசையுடைய மகிமை என்னன்னா, தீயது வந்து உள்ள வந்து வரவே வராது. எப்படி சாம்பலை போட்டா அந்த கம்பளி பூச்சியும் சேடுங்கெல்லாம் வராம இருக்குதோ அது போல அந்த சுத்து குடிசையுடைய மகிமை என்ன சொல்லு. நடுப்புற ஒரு கொம்பு, இதெல்லாம் கண்டிக்கும், ஒரு பக்கம் வாசப்படி, உள்ள நுழையிறோம். எது படுக்கை அறை, எது பூஜை அறை, சமையல் அறை எது? இப்ப நம்ம தனித்தனியா வைக்கணும். பூஜை அறை அங்க கேணும், படுக்கை அறை இங்க கேணும், சமையல் அறை அங்க கேணும், எத்தையோ சொல்றோம். ஒண்ணும் இல்லை. நம்ம பெரியவங்க எப்படி வாழ்ந்தாங்க? ஒரு சுற்றுக்குடிசையில் வாழ்ந்தார்கள். படுக்கை அறையும் அதுதான், பூஜை அறையும் அதுதான், சமையல் அறையும் அதுதான். எத்தனை எத்தனை சிறப்பு சொல்லலாம் நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்வு. அவர்கள் வாழ்ந்தது எப்படி? அத்தனை பெரிய சிறப்பான மனமொத்த கருத்தாக வாழ்ந்தார்கள். இப்போ திங்களூரில் வாழ்ந்த அப்பூதியடிகள் எப்படி வாழ்ந்தார்? கணவன் பேச்ச மனைவி தட்டல, மனைவி பேச்ச கணவன் தட்டலையே, எப்படி வாழ்ந்தார்கள்? மனமொத்த கருத்தோடு வாழ்ந்தார்கள். நீங்க எத்தனை குடும்பத்துல மனமொத்த கருத்தா இருக்குது? ஏன் இந்த குறைபாடு வருது? சிவ வழிபாடு செய்யணும். குறைபாடு எங்கன்னா அங்கதான். என் வாழ்முதலே பெருமாள்கிட்ட முறையிடு. என்னுடைய மனைவி திருமுறையை பாடல, சாமி கிட்ட சொல்லு. என்னுடைய கணவன் திருமுறையை பாடல, என்னுடைய குழந்தைங்க திருமுறையை பாடல, சாமியை பாட வையா, கோரிக்கை வைய. எப்படி மீன் குளத்துல வந்து மழை பெய்யணும்னு கேட்டா கோடை மழை பொழிந்து அந்த குளம் நிறைய தண்ணி வருதோ அது போல சிவ வழிபாடு வரும். நம்ம கோரிக்கை வைக்கணும். கோரிக்கை வைக்காதா எப்படி? குழந்தை ஐந்தாதானே பால் கொடுக்குற அம்மா. அப்படி நம்முடைய வாழ்நாளில் எத்தனை எத்தனை தூசின் நல்லன தொடையிற் சேர்த்தியும் ஐந்து புலன்களும் ஆற ஆர்ந்தும். இதுக்கெல்லாம் ஒவ்வொரு பதத்துக்கும் விளக்கம் சொன்னா நமக்கு கொடுக்கப்பட்ட நேரம் போதாது, கொஞ்சம் வண்டி வேகமா ஓட்டிக்கிறோம். நல்ல ஆடையை உடுத்து மனைவி மக்களோடு நல்லா இல்லறத்தில் இணைந்து ஐந்து புலன் மெய் வாய் கண் மூக்கு செவி சொல்றோம் இல்லையா, நல்லா நுகர் தனி மனித ஒழுக்கத்தோடு தூசின் நல்லன தொடையிற் சேர்த்தியும் ஐந்து புலன்களும் ஆற ஆர்ந்தும் மைந்தரும் ஒக்கலும் மகிழ. அட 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 நம்முடைய சொந்தங்கள் கூட மகிழணுமா? அது என்ன சொந்தங்கள்? அப்பன் நீ, அம்மை நீ, ஐயனும் நீ, அன்புடைய மாமனும் மாமியும் நீ, ஒப்புடைய மாதரும் ஒன்பொருளும் நீ. வருது இல்லையா? அது போல பல நாள் கோரிக்கை நமக்கு இருக்கணும். சில நாள் பத்தாது, சில நாள் பத்தாது. சிவன் எனும் நாமம் தனக்கே உரிய செம்மேனி எம்மான் அவன் என்னை ஆட்கொண்டு அளித்திடுமாயில் அவன் தனையான் பவன் எனும் நாமம் பிடித்து திரிந்து பண்ணால் அழைத்தால் இவன் என்னை பண்ணால் அழைப்பு ஒழியான் என்று எதிர்படுமே. நாவுக்கரசர் தேவாரத்துல என்ன அழகா சொல்றார் பாருங்க. எத்தனை எத்தனை சிறப்பு பாரு. சிவன் எனும் நாமம் தனக்கே உரிய செம்மேனி எம்மான் அவன் என்னை ஆட்கொண்டு அளித்திடுமாயில் அவன் தனையான் பவன் எனும் நாமம் பிடித்து திரிந்து பண்ணால் அழைத்தார் இவன் என்னை பண்ணால் அழைப்பு ஒழியான் என்று எதிர்படுமே. இந்த குழந்தைங்கெல்லாம் என்ன பண்ணோம்? அப்பா அம்மா எனக்கு நோட்டு புத்தகம் வேணும். குழந்தை கேக்குது. ஏ கண்ணா, இந்த வார்த்தை ஆகாது.